natrinai padal. குறிஞ்சிமலைநாடன் வருகை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு மலிந்த தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். கொடிச்சி காக்கும் அடுக்கற் பைந்தினை முந்து விளை பெருங் குரல் கொண்ட மந்திர் கல்லாக் கடுவனொடு நல்வரை ஏறி அங்கை நிறைய ஞெமிடி கொண்டு தன் திரை அனல் கொடுங் கவுள் நிறைய முக்கி வான் பெயல் நனைந்த புறத்த நோன்பியர் கை ஊன் இருக்கையின் தோன்றும் நாடன் வந்தனன் வாழி தோழி உலகம் கயம்கண் அற்ற பைது அறு காலை பீலொடு திரங்கிய நெல்லிற்கு நள்ளன் யாமத்து மழை பொழிந்தாங்கே. தோழி மலைப்பக்கத்திற் கொடிச்சியாற் காக்கப்படும் பசிய தினைப்பயிரில் முதலிலே பரிந்து முற்றிய பெருங் கதிர்களைக் கொய்து கொண்ட மந்தி, பாயுந் தொழிலன்றிப் பிற கல்லாத கடுவனொடு நல்லவரை மீதேறி அகங்கை நிறைய கைக்கித் தூய்மை செய்து தன் திரைத்த அனலையுடைய வளைந்த கவுள் நிறைய உண்டு வம்பமாரி பெய்தலாலே நனைந்த புறத்தனவாய் நோன்புடையார் தைத்திங்கட் பிறப்பில் நீராடி நோன்பு முற்றியிருந்து உண்ணுதல் போலத் தோன்றா நிற்கும் மலைநாடன் உலகத்துக் குளங்கள் எல்லாம் நீர் வற்றி ஈரமற்ற காலை சூலொடு வாடிய நெற்பயிருக்கு நடுயாமத்து மழை பெய்தாற் போல வந்தான். இனி விரைவிலே வதுவை எயர்ந்து நெடுங்காலம் வாழக்கடவதாக. natrinai padal தோழியிடம் தலைவன் வருகையை உவமையுடன் கூறுகிறாள். மலைச் சரிவில் கொடிச்சி காக்கும் தினைப்புனத்தில் குரங்குகள் கதிர்களைப் பறித்து உண்கின்றன. அவை நோன்பிகள் உணவு உண்பது போல் காட்சி தருகின்றன. வறட்சியால் வாடிய நெற்பயிருக்கு நள்ளிரவில் பெய்யும் மழை போல உலகமே காய்ந்திருக்கும்போது தலைவன் வருகை தருகிறான். அவன் வரவு வறண்ட நிலத்துக்கு மழை வந்தது போல இன்பம் தருவதால் தலைவன் விரைவில் திருமணம் செய்து நீண்ட காலம் வாழ வாழ்த்துகிறாள் தோழி. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.